வணக்கங்க, நான் உங்கள் ஜோதிடர் Sri Chakra Balaji சேனல்லேருந்து Sri Chakra Balaji பேசுகிறேன். என்னோட சேனலை அதிகம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட வெற்றியே ஜோதிடம் ஜாதகம் முறைப்படி கணித்து நடப்பதற்கு முன்பே சொல்லுவேன். சொன்னது அதிகம் வெற்றி, பெரும் வெற்றி நான் பெற்றிருக்கிறேன். அதில் சிலவற்றை புதுசாக பார்க்கக்கூடிய உங்களுக்கு சொல்கிறேன். 2022 உலக கோப்பை ஃபுட்பால் மேட்ச்சு ஃபைனல், இதில் அர்ஜென்டினாவும் பிரான்ஸ் அணியும் மோதுவாங்க. பெனால்டி ஷூட் முறையில் அர்ஜென்டினா அணி வெற்றி பெறும். மேட்ச் நடப்பதற்கு 2 நாள் முன்பே சொன்னேன். 100% மேட்ச் அப்படிதான் நடந்தது. பெனால்டி ஷூட் முறையில் அர்ஜென்டினா அணி வெற்றி பெற்று உலகக்கோப்பை வென்றது. அடுத்து 2024 உலகக்கோப்பை 2020 கிரிக்கெட் மேட்சில் ஆஸ்திரேலியா அணி அரையிறுதிக்கு தகுதி பெறாதுன்னு சொன்ன 100% ஆஸ்திரேலியா அணி அரையிறுதிக்கு தகுதி பெறவே இல்லை. அடுத்தது 2024 ஃபைனல் மேட்சில் இந்தியாவும் சவுத் ஆப்பிரிக்கா மோதுவாங்க. இதில் இந்தியா வெற்றி பெற்று உலகக்கோப்பை 2024 வெல்லும் சொன்ன நடந்தது. மற்றும் 2025 IPL final மேட்சில் பெங்களூரும் பஞ்சாப் அணியும் மோதுவாங்க. இதில் பெங்களூர் அணி வெற்றி பெறும் சொன்ன 100% நடந்தது. அது மட்டும் இல்லாமல் பெங்களூர் அணி பவுலிங் செய்யும் பொழுது, ஃபீல்டிங் செய்யும் பொழுது 10 to 11 மணி அளவில் விக்கெட் கீப்பர் அவுட் எடுப்பாங்கன்னு சொன்ன பஞ்சாப் அணி கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் பேட்டிங் செய்யும் பொழுது இந்த டைமில் கேட்ச் அவுட், விக்கெட் கீப்பர் கிட்ட கேட்சை கொடுத்துட்டு அவுட் ஆகி வெளியே போனார். இதுதான் மேட்சின் திருப்புமுனை. பெங்களூர் அணி வெற்றி பெற்றது. அது மட்டும் இல்லாமல் 11 to 11:30க்கு இந்த நேரத்தில் கேட்ச் அவுட் மட்டும் ஆகும்னு சொன்ன கடைசி 3 விக்கெட்டும் கேட்ச் அவுட் தான் ஆனது. இன்னும் பல வெற்றிகள் நான் கொடுத்துருக்கிறேன். என்னோட ஸ்ரீ சக்ரா பாலா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா இன்னும் நடக்க போக பெரும் விஷயங்கள் நீங்கள் பார்க்கலாம். இப்போ என்னோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ASIA CUP 2025 மேட்ச்சு யார் யார் வெற்றி பெறுவாங்கிறது சொல்லிட்டு வரேன். இதற்கு முன் 5 மேட்ச் சொன்னதும் நல்ல வெற்றியை கொடுத்துருக்கிறேன். இப்போ நடக்கக்கூடிய மேட்ச் யார் வெற்றி பெறுவாங்கிறது உங்களுக்கு சொல்கிறேன். 14/9/2025 மாலை 7:30 மணிக்கு இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதுறாங்க. இதில் இந்தியா அணி வெற்றி பெறும். 15/9/2025 UAEயும் ஓமனும் மோதுறாங்க. இதில் வெற்றி பெறும் அணி ஓமன்.
16/9/2025 மாலை 7:30 மணிக்கு ஆப்கானிஸ்தானும் பங்களாதேஷும் மோதுறாங்க. இதில் வெற்றி பெறும் அணி ஆப்கானிஸ்தான். 17/9/2025 மாலை 7:30 மணிக்கு பாகிஸ்தானும் UAE மோதுறாங்க. இதில் வெற்றி பெறும் அணி பாகிஸ்தான். 18/9/2025 மாலை 7:30 மணிக்கு இலங்கையும் ஆப்கானிஸ்தானும் மோதுறாங்க. இதில் வெற்றி பெறும் அணி ஆப்கானிஸ்தான். 19/9/2025 மாலை 7:30 மணிக்கு இந்தியாவும் ஓமனும் மோதுறாங்க. இதில் வெற்றி பெறும் அணி இந்தியா. மற்றும் சூப்பர் சுற்று 4 இது யார் வருவாங்க, யார் யார் வெற்றி பெறுவாங்க, இறுதி மேட்சு யார் வெற்றி பெறுவாங்க என்பது உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்பயே இந்த ஆசியா கோப்பையில் யார் ஃபைனலுக்கு வருவாங்க, ஃபைனல் யார் வெற்றி பெறுவாங்கிறது இப்பயே எனக்கு தெரியும், சொல்ல முடியும். இருந்தாலும் அடுத்த மேட்சில் பொறுமையாக நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அது இன்னும் நல்லா இருக்கும். ஏன்னா இன்னும் பல விஷயங்கள் சொல்கிறேன். என்னிடம் ஜாதகம் பார்க்கணுங்கிறவங்க என்னிடம் ஜாதகம் பார்க்க அணுகலாம். மற்றும் பல விஷயங்கள் சொல்கிறேன். உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ சக்ரா பாலா சேனல் இருந்து ஸ்ரீ சக்ரா பாலா.